ஒரு மனிதனை சந்தித்தால் நீ சலாம் சொல்லணும், ஹாய் சொல்லக்கூடாது, குட் மார்னிங் சொல்லக்கூடாது. இன்னைக்கு பகலை இரவை பிரித்து மனுஷன் வச்சு அதுக்கு வேற என்ன செய்கிறான் மனுஷன், சலாம் மாதிரி இன்றைக்கு அந்த கலாம்களை பேசுகிறான். இன்றைக்கு முதலாளி கடைக்குள்ளே வாராரு, இன்னைக்கு தொழிலாளிகளை பார்த்து முதலாளி சலாம் சொல்கிறல, இந்த சலாம் சொல்கிறது அவருக்கு ஒரு அகௌரவ பிரச்சனை. இன்னைக்கு பள்ளிக்குள்ள வாரால் சலாம் சொல்றல்ல, அது ஒரு அகௌரவ பிரச்சனை. ஏன்னா சலாம் சொன்னாலும் திரும்பி பார்க்க கூட அவனுக்கு பயமா இருக்குது, இவன் எல்லாம் இபாதத்தை விட்டுட்டு நம்மளை திரும்பி பார்க்குறாங்களோ. சலாம் சொல்லி கேட்டால் பதிலை சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியதா, பார்க்குற யார் அது சலாம் சொல்றது. அதனால வெக்கத்தில் கொஞ்சம் பேர் சலாம் சொல்றல்ல. எத்தனையோ பேர் இன்றைக்கு இந்த சலாம் எந்த மனுஷன்ட்ட இல்லையோ அவன்ட உள்ளத்தில் பெருமை இருக்குது என்பது அடையாளம். ஒரு மனுஷனை கண்டு சிரித்த முகத்தோட அவன் சலாம் சொல்லலன்றால் அவன் உள்ளத்திலே அகங்காரம், ஆணவம், கௌரவம், பெருமைத்தனம் இருக்குது என்பது அடையாளம். அதனால தான் இஸ்லாம் ஒரு மனுஷனை கண்டிங்கண்டா எந்த அளவுக்குண்டா நீங்கள் இப்போ சந்திக்கிறீங்க, ஒரு கல் உங்களை குறுக்க இருக்குது, அந்த கல்லை மறைஞ்சி மீண்டும் அவரை சந்திச்சால் அவருக்கு சலாம் சொல்லுங்கன்னு இஸ்லாம் என்ன செய்கிறது, அவ்வளவு வலியுறுத்துகிற ஒரு உன்னதமான இபாதத். இன்றைக்கு யாருக்குமே கணக்கில்லாத ஒரு இடையில என்ன செய்கிறது, இந்த சலாம் ஒரு அனாமோதயமாக இருப்பதை நாங்கள் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.